வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு உங்களுக்கு தலைப்பை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அதாவது மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களால் ஏற்படக்கூடிய சவால்கள் என்ன, அதை எப்படி சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மாதம் தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களான உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சவால்கள் என்ன, அதற்கு என்ன வழிபாடு பரிகாரங்கள் செஞ்சு நாம் அதிலிருந்து மேக்சிமம் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு முக்கியமான பதிவு, அவசியம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பதிவு அப்படிங்கிறனால ஒரு சின்ன பதிவாக தான் இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த லைஃப் ஸ்டைல்லேருந்து நம்ம கொஞ்சம் மேம்பட்டான ஒரு வாழ்க்கை முறை வாழ்வதற்கு இது உங்களுக்கு உதவியாக கூட இருக்கலாம். ஸோ பாருங்கள், முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்தில் வக்கரம் அடைகிறார் அப்படிங்கிறத நம்ம கடந்த பதிவில் பார்த்தோம். இது வந்து மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஜஸ்ட்டு வந்து ஒரு கிரக பயிற்சியாக மட்டும் பார்க்க முடியாது, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதம் செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் சொல்லி 4 முக்கியமான கிரகங்கள் உங்கள் ராசியில் விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில், அதாவது விருச்சகத்தில் இணையப் போகின்றன. ஆல்ரெடி இந்த கோவிட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரக கூட்டணி, 5 கிரக கூட்டணின்னு சொல்லி அப்போ சனி திசையும் நடந்துட்டு இருந்துச்சு. தனுசு ராசி படாத பாடுபட்டுச்சு அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4 கிரக கூட்டணி விரயஸ்தானத்தில் அதை முக்கியமாக பார்க்கணும். விருச்சகத்தில் இணைய போகுது அப்படிங்கிறது நாம் வந்து கொஞ்சம் கவனிக்கணும், கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். இது வந்து செலவுகளையும், அதாவது நம்ம அதிகமாக பயணம் பண்ணணும் அப்படிங்கிற லாங் ட்ராவல் போகணும் அப்படிங்கிறத வந்து இது இன்டிமேட் பண்ணுது. உங்கள் நட்சத்திர அதிபதி கேது பகவான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாலுமே தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கங்க. முக்கிய மாற்றங்களுக்கு இது வந்து அறிகுறியாக இருக்க போகுது. ஸோ எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படிங்கிறத உணர வேண்டிய காலமாக இந்த நவம்பர் மாதம் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸாக கொடுக்கணும்னு நினச்சி தான் அந்த நான் பதிவை பதிவிடுறேன். ஸோ இது வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக எடுத்துக்க வேண்டாங்க, பயக்கவும் வேணாம், கொஞ்சம் நாம் கரெக்டாக இருந்துக்குவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான். இந்த 4 கிரக கூட்டணி இந்த நவம்பர் மாதத்தில் நம்ம தொழில் மற்றும் வியாபாரத்தை என்ன செய்யணும்னு பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் வந்து 10ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. இது வந்து உங்களுடைய சிலருடைய வேலையில் வந்து மாற்றத்தை நீங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் இருக்கலாம், தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்த வந்து மாற்றலாம், அல்லது ஃபேமிலி ஷிஃப்ட் பண்ணி வேறு இடத்துக்கு நீங்கள் குடி போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் வந்து கொஞ்சம் அப்படியே தடுமாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக வேலை இருக்கும், வேலையினுடைய அலைச்சல் அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பொறுமை வேணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதம். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க அடுத்தவங்க வேலையும் சேர்த்து நாம் செய்ய வேண்டி இருக்கும். இத்தனை நாள் நல்லா இருந்த நம்ம பாஸு திடீர்னு வில்லனாக மாறிட்டாரே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய நிர்பந்தங்கள் வந்து உங்கள் மேலே திணிக்கப்படலாம். நிறையா பொறுப்புகள் சுமைகள் வேணும்னே வந்து உங்களை கார்னர் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கடந்து ஜெயிச்சிங்கன்னா நீங்கள் பெரிய ஆளாயிருவீங்க. ஸோ அதனால் வந்துட்டு கவனமாக இருங்க. ஆனாலுமே சற்று இந்த இக்கட்டான நேரத்தில் உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. விட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் நான் ஒரு கிளான்ஸ் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா?
அதே மாதிரி நிதிநிலையை பார்க்குறோம், பணம் மற்றும் பொருளாதாரம் பார்க்குறோம். 12ஆம் இட கிரகங்களால் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய பணம் அனைத்துமே உடனே செலவாயிரும். அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம், நாம் ஒரு செலவுக்கு யோசித்து இந்த பணம் வந்தால் நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் வீட்டில் பெரியவர்கள் பிள்ளைகள் வகையில் அவர்கள் தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஒரு நிர்பந்தம் பண்ணுவாங்க. அல்லது நம்முடைய கடமை நாம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி பண்ணக்கூடிய சூழ்நிலைங்கிறது உருவாகும். தேவையற்ற திடீர் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். அதாவது நம்மளால் என்ன முடியுமோ அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணலாம். வெளியிருந்து வரக்கூடியதை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது. ஸோ பெரிய முதலீடுகளை இந்த மாதம் தவிர்ப்பது, புதிய முதலீடுகளை இந்த மாதம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வரவேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேர வாய்ப்பு இருந்துச்சுனாலுமே அதை வந்து சேமிக்கிறதுல கொஞ்சம் கவனம் வைங்க. 100 ரூபா வந்தால் ஒரு 10 ரூபாயாவது எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பிளான் வைங்க. செலவு செய்யும்போது கூட முக்கியமானதுக்கு முதலிடம் கொடுத்து நம்ம செலவு செய்கிறது அப்படிங்கிறது இந்த நவம்பர் மாதத்தில் நாம் கற்றுக்க வேண்டியது, தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கும். அடுத்ததாக குடும்பம் பற்றி பார்க்கும்போது 4ஆம் இடத்தில் ராகு மற்றும் சனி பகவான் இருக்கிறதுனால வீட்டில் அமைதி குலையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம தான் நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கணும், மற்றவங்க யாரையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா? கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதற்கு உதாரணம்னு பார்த்தா அது மூல நட்சத்திரம் நண்பர்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாதுங்க. முக்கியமாக அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது, அவங்களுக்கு ஏதாவது சின்னதாக உடல்நிலை சரியில்லைனா கூட ஒரு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து அவங்கள வந்து சரி பண்ணி பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. கணவன் மனைவிக்குள் சலசலப்பு, சண்டைகள், ஒரு மனஸ்தாபங்கள் வந்தாலும் நீங்களே இறங்கி வந்து சமாதானம் பேசுவது கணவன் மனைவி உறவை வந்து பலப்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்குங்க. என்னங்க சொல்கிறீங்க, இத்தனை நாளாக அப்படித்தாங்க போயிட்டு இருக்குது, இனிமேலும் அப்படித்தானா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. தப்பு இல்லைங்க, விட்டு கொடுத்தவர் என்றைக்குமே கெட்டு போகிறதே இல்லை. கண்டிப்பாக மூல நட்சத்திரம் என்றைக்குமே கெட்டு போகாது. அது வந்து உச்சாணி கொம்பில் தான் இருக்க போகுது. இந்த நவம்பர் மாதம் மூல நட்சத்திர பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னாலுமே குடும்ப செலவுகளை வந்து நிர்வகிப்பதில், குடும்ப உறுப்பினர்களை நிர்வகிப்பதில் சிரமம் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குங்க. எல்லாரும் பண்ணுறதை பார்க்கும்போது கோபம் வரத்தான் செய்யுது. ஆனால் என்னங்க பண்ணுறது, எப்படி இருந்தாலும் நம்ம குடும்பம் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க, அதை கொண்டு போவீங்க. ஸோ இருந்தாலுமே பேச்சில் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இந்த மாதம் நிறையாவே தேவைப்படும். சகோதரிகளை இதை மைண்டில் வச்சுக்கோங்க. வெற்றி நிச்சயம் அப்படின்னாலுமே ஆனால் மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் நம்மளை வந்து வருத்தமடை செய்யத்தான் போகுது. ஸோ பார்த்துக்குங்க. மாணவர்களை பற்றி பார்க்கும்போது கவனம் சிதற வாய்ப்புள்ளது நண்பர்களே. எனவே தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் நீங்கள் படிப்பில் அதிக கவனம் அக்கறை செலுத்தும் போது, நேரத்தை நீங்கள் ரீல்ஸ் பார்த்து செலவிடாமல் படிக்கும்போது நிறைய மதிப்பெண்களை பெற முடியும். மோஸ்ட்லி நீங்கள் படிக்கிறதுக்கு மட்டும் அந்த ஃபோனை கையில் எடுங்க. தேவையில்லாமல் ரீல்ஸ் பார்க்குறது, படம் பார்க்குறது, விளையாடுறது இப்படியெல்லாம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய மதிப்பெண் குறையிறதுக்குமே படிப்பு பாதிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. கவனம் பெறுங்க. இந்த நவம்பர் மாதம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஆரோக்கியம் பற்றி பார்க்கும்போது அதிகமாக ட்ராவல் பண்ணுறோங்க. மார்க்கெட்டிங்கில் நிறையா இருக்கும். அடுத்து வந்து பிஸ்னஸ்க்காக வெளியூர் போகிறோம், பயணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரே வேலைக்காக 2 டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகுங்க, சோர்வு இருக்கும், கண் சார்ந்த வலி, கண்ணு கொஞ்சம் அப்படியே தெரிய மாட்டேங்குது, மங்கலாக இருக்குது, கண்ணை கட்டுற மாதிரி இருக்குது, கால் வலி ப்ளஸ் கால் எரிச்சல் இருக்குது. அதை தாண்டி முக்கியமாக இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து விடவே மாட்டேங்குது. அப்படிங்கிற மாதிரியான தொந்தரவுகள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த ஆரோக்கிய பிரச்சனைகளை எல்லாம் வந்து ரெகுலராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தள்ளி போடாமல் உடனுக்குடன் நீங்கள் வந்து சரியான மருத்துவ ஆலோசனை, மருந்துகளை எடுத்து அதை நீங்கள் சரி பண்ணிக்கும் போது அந்த பிரச்சனை அது அன்னைக்கோடு போயிடும். அப்படிங்கிறனால ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. சரிங்க, இது இப்படி தான் இருக்குது கிரக நிலை, இது ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் நிறைய பாட்டு இந்த மாதிரி. ஆனால் இது சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழிபாடு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பரிகாரம் வழிபாடுன்னு பார்க்கும்போது நம்முடைய ராசிநாதன் அப்படிங்கும்போது குரு பகவான். வியாழக்கிழமை நாட்களில் ராசிக்கு அதிபதியான குரு பகவானை வணங்கி மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து இறைவனுக்கு மஞ்சள் நிற மலர்களை வந்து கொடுத்து அர்ச்சனை செய்து முடிஞ்சால் அபிஷேகம் செய்து இறைவனுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து நீங்கள் அந்த அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எல்லாம் மோஸ்ட்லி சாப்பிடாம மேக்சிமம் வந்து ஒரு சுய ஒழுக்கத்தோடு சுய கட்டுப்பாடோடு இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய குரு அருள் அப்படிங்கிறது, குரு பார்வைங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக நட்சத்திர அதிபதி கேது பகவான். இப்போ நட்சத்திர அதிபதியான கேது பகவானுடைய அருளை பெற தினமும் விநாயகர் பெருமானை வணங்கி அவருக்கான மந்திரங்களை நீங்கள் ஜெபித்து சங்கடகரா சதுர்த்தி அன்று அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் வழிபட்டு வரும்போது பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த நவம்பர் மாதத்தில் இந்த இரண்டு தெய்வங்களையும் நீங்கள் இருக்க பற்றி கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. இதை தாண்டி உழைக்க முடியாத வயது முதிர்ந்த ஆதரவற்ற முதியவர்களுக்கு, வறியவர்களுக்கு, மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு உணவு தானம், உடை தானம், மருத்துவ உதவிகள் இதெல்லாம் நம்ம செய்யும்போது இந்த மாதம் ஓரளவு நிதிநிலை ஒரு சமநிலையாக இருக்கும். கொஞ்சம் வரவுக்கும் செலவுக்குமா சரியாக போச்சு, எக்ஸ்ட்ரா புதுக்கடன் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நவம்பர் மாதம் அப்படிங்கிறது மூல நட்சத்திர நண்பர்களுக்கு சற்று இல்லை நிறையாவே கொஞ்சம் சவாலான மாதமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய நேர்மையான உழைப்பும் உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கையும் நீங்கள் செய்யக்கூடிய சரியான பரிகாரம் வழிபாடும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தேடித்தர போகுதுங்க. இதில் நம்பிக்கையோடு இருங்க. இந்த வார்த்தை வந்து 100க்கு 100% இது பலிக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு அந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. இந்த நவம்பர் மாதத்தை தைரியம் எதிர்கொள்ளுங்க. நம்ம தாண்டி எந்த ஒரு கிரக அமைப்பும் நம்மளுக்கு கெடுதல் செஞ்சிடாது. ஸோ நண்பர்களே, வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம். நண்பர்களே, இந்த பதிவு நவம்பர் மாதத்திற்கான சவால்களை எப்படி மூல நட்சத்திர நண்பர்கள் சமாளிப்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவாக இருந்திருக்கு. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையான பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஜஸ்ட் நான் வீடியோ மட்டும்தான் பார்த்துருக்கேன், இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த பதிவு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவோட நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.